தமிழகத்தில் டிரான்ஸ்பார்மர்கள் கொள்முதலில் முறைகேடு நடந்ததாக குற்றம் சாட்டி தாக்கல் செய்த மனு விசாரணை நடைபெற்று வருகிறது. இதில் செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் நோட்டீஸ் அனுப்ப ஆணை பிறப்பித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, இந்த வழக்கு தொடர்பான மேலும் தகவல்கள்.
வணக்கம். தமிழகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளுக்கு இடையில் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி எட்நூறு டிரான்ஸ்பார்மர்கள் கொள்முதல் செய்ய ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி இரண்டு கோடியே எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிற்கு டெண்டரானது கோரப்பட்டிருந்தது. டெண்டர் ஆவணங்களை ஆய்வு செய்ததில் ஒப்பந்ததாரர்கள் லாபம் அடைய செய்ததன் மூலமாக அரசுக்கு முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும், இது சம்பந்தமாக லஞ்ச ஒழிப்புத்துறையில் அளித்த புகார் மீது வழக்கு பதிவு செய்ய உத்தரவிட வேண்டும் என கோரி அறப்போர் இயக்கம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கானது தொடரப்பட்டது. இந்த முறைகேட்டில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, டான்ஜெட்கோ தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் ராஜேஷ் லக்கானி உள்ளிட்டோருக்கு எதிராக சந்தேகம் கொள்ள ஆதாரங்கள் உள்ளதால் உயர்நீதிமன்ற கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு குழு இந்த முறைகேடு குறித்து விசாரிக்க உத்தரவிட வேண்டும் என்று அந்த மனுவில் கோரிக்கையானது வைக்கப்பட்டிருந்தது. இந்த மனு நீதிபதி வேல்முருகன் முன்பாக இன்று விசாரணைக்கு வந்தபோது வழக்கில் எதிர் மனுதாரராக சேர்க்கப்பட்டுள்ள லஞ்ச ஒழிப்புத்துறை உள்ளிட்டோருக்கு நோட்டீஸ் அளிக்கப்பட்டு விட்டதாகவும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நோட்டீஸ் அளிக்கப்படவில்லை என்று மனுதாரர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் பதிலளிக்க கோரி அவருக்கு புதிதாக நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்ட நீதிபதி வேல்முருகன் வழக்கின் விசாரணையை ஜூலை மூன்றாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.